இளைஞனே, உன் சக்தியை தெரிந்து கொள். நீ உன் சிந்தனை ஒளிகளை வகுப்பறையில் செலுத்தினால் மதிப்பெண்களால் வாழ்வில் செழிப்பாய். நீ உன் வேர்வை மணிகளை நிலத்தில் சிந்தினால் எல்லா உயிர்களுக்கும் பூமியில் வாழ துணை நிற்பாய். உன் பேனாவின் மைத்துளிகள் காகிதத்தில் விழுந்தால் புதிய வார்த்தைகளுக்கு உயிர் அளிப்பாய். உன் வாழ்நாளில் மணித்துளிகளை விரிவுபடுத்தினால் இந்த சமுதாயத்தை எழுச்சியுற வைப்பாய். உன் கற்பனை சிறகுகள் விண்ணை தொட்டால் பல இளைஞர்களின் கனவுகளுக்கு விடை அளிப்பாய். நீ உன் பெற்றோருக்கு செவி கொடுத்தால் பல புதிய பாதைகளுக்கு வழி தேடுவாய். நீ உன் அறிவை நிதானத்துடன் ஆராய்ந்தால் தெரியாத பல கேள்விகளுக்கு விடை காண்பாய். நீ உன் செயல்களை புதிய கண்ணோட்டத்துடன் மாற்றிக்கொண்டால் தினம் பல ஆச்சரியங்களை செய்வாய். நீ உன் எளிய எண்ணங்களுக்கு மதிப்பளித்தால் வரும் நாட்களில் உன்னை நீ விரும்பி ரசிப்பாய். நீ உன் உடலுக்கு மரியாதை கொடுத்தால் உடல் உனக்கு செய்யும் அரிய அதிசயங்களை காண்பாய். நீ உன் நிதானத்தை இழக்காமல் கடைபிடித்தால் அது தரும் மனநிறைவை சுகமாய் பெறுவாய். நீ உன் வாழ்க்கை பாடத்தை ஒவ்வொரு நொடியும் கற்றால் சிறந்த எதிர்காலத்தை வடிவமைப்பாய். நீ உன் இயலாமையை முறித்து நிலைமையை சரி செய்து கொண்டால் கர்ஜிக்கும் சிங்கமாய் உலா வருவாய். நீ உன் கோபத்தை பிறர் மேல் கொட்டாமல் இருந்தால் அன்பின் அரவணைப்பின் ஆதரவில் திளைப்பாய். நீ உன்னை உணர்ந்து வாழ்க்கையை ரசிக்கத் தொடங்கினால் உன் வாழ்வின் லட்சியத்தை அடைவாய். இளைஞனே, உன் சக்தியை தெரிந்து கொள்.